தம்பி என்ன கூப்பிட்டா நான் போயிடுவேன்னு சொல்லிட்டு இருந்தார். யாரு? சீமான். தம்பி கண்டுக்கவே இல்லை. அப்ப என்ன செய்துட்டா தனிப்பட்ட விமர்சனங்கள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சார். அது செய்வார் சீமான். பெரியாரையே கொச்சப்படுத்துறவன் தளபதி விஜய் அழுக்காக்குதல் ஒன்றும் ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை. தேர்தல் பரப்புரைன்னு அவர் தொடங்கின பிறகு நாம் தமிழர் கட்சி பாடையில் வைக்கப்படும். இப்படி ஒரு இன்டர்நேஷனல் ஃப்ராடு தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கிறாங்கிறது எனக்கே கூச்சமாக இருக்கும்.
இருந்தாலும் அவர் தனித்து தனித்து போட்டிட்டு இருக்காரு, அது என்ன காரணம் சார்?
ஆதாயம்.
அதில் என்ன ஆதாயம் இருக்கும் சார்?
எப்பவுமே வேட்பாளர் அறிவிச்சிருந்தாலும் அவன் வசூல் ஆரம்பிச்சிருவான்ல. தேர்தல் தேதி அறிவிக்க முன்னாடி ஒருத்தன் வேட்பாளர் அறிவிக்கிறான்னா அவனை எந்த ஆஸ்பத்திரியில் கொண்டு வைக்கணும்? காலத்தால் கைவிடப்பட்ட தலைவர் அண்ணன் வைகோ, காலாவதியான தலைவர் அண்ணன் வைகோ திருச்சி டு மதுரையில நடந்து போறாரு. ரெண்டு பக்கமும் யாரும் இல்லை. போதை ஒழிப்புன்னு சொல்லி நீ நடைபயணம் போறீங்களே, திருச்சியிலேருந்து மதுரை வரைக்கும் தான் போதை இருக்கா? இதுல முதலமைச்சர் எப்படி போய் தொடங்கி வச்சாரு? அப்போ போதை இருக்கிறத முதலமைச்சரே ஒத்துக்கொள்கிறாரா?
Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத் துரைராஜ். இன்று நம்முடன் தவெக பரப்புரை செயலாளர் மதிப்புக்குரிய நாஞ்சில் சம்பத் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் வந்து தீர்ப்பு வந்து அந்த GR Swaminathan நீதி வழங்கினது சரிதான் சொல்லி வந்திருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழக அரசும் மீண்டும் மீண்டும் மேல்முறையீடு போயிட்டு இருக்கிறாங்க.
அதான் இது நீதிமன்றத்தில் இருக்கு, இது நீதிமன்றத்தில் இருக்கு, உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு. ஆனா இது ஒரு பிரச்சனை ஆக்க வேண்டாம் என்பது எங்க கட்சியினுடைய நிலைப்பாடு. முந்தா நாள் காமராஜருடைய பேத்தி தலைவர் முன்னிலையில் கழகத்தில் வந்து இணைஞ்சாங்க. ஒரு சேதுபதி சீமையினுடைய வாரிசு ரஞ்சன் நாச்சியார், ஒரு நடிகை, தலைவர்கிட்ட வந்து இணைந்தாங்க. பாண்டிச்சேரியினுடைய டிஐஜி வந்து தலைவர்கிட்ட இணைஞ்சாங்க. அதே இதில் அதை யாரும் கண்டுக்கிடலை. அவங்க மூலம் சொல்கிறேன், திமுக நாடகம் ஆடுகிறதுன்னு சொல்லி திமுக ஒன்றிய பெருந்தலைவராக இருந்த கார்த்திகேயன் என்பவர் இன்னைக்கு தாவைக்கால வந்து சேர்ந்திருக்கார். மக்கள் அமைதியாக இருக்காங்க, இல்லை யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது ஒரு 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 மக்களுக்கு அந்நியமான முறையில் சில சம்பவங்கள் நடக்குது. இதில் தவெகவுக்கு உடன்பாடு இல்லை.
இது திமுக பாஜக அரசியலுக்கு இடையில அமைதியாக இருக்கணும்னு பார்க்குறாங்க இல்லையா சார்?
அது சரி, ஆமாம் ஆமாம்
இது ஒரு அரசியல், மக்கள் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் தாவைக்கால வந்து சுயேட்சை வேட்பாளராக ராஜன் ஒருத்தர், சென்னை மாநகராட்சி கவுன்சிலர் ஒருத்தர் வந்து தாவைக்கால இணைந்திருக்கிறாரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
அவர் வந்து அந்த அவர் சார்ந்த வட்டம் இல்லை தேதி சீட்டு கேட்டார், காங்கிரஸ் கொடுக்கல. அவர் இண்டிபெண்டாக நின்னார், வெற்றி பெற்றார். அவருக்கு பேர் ராஜன். நான் காங்கிரஸ் தான் தான் உரிமை கொண்டாடி இருந்துட்டு இருந்தார். இப்போ அவர் வந்து எங்கள் தவெகவுக்கு வந்திருக்கிறார்.
யானை வரும் பின்னே, மணி ஓசை வரும் முன்னே. அதான் சொன்னேன், இந்த காங்கிரஸுடைய மனநிலை பிரதிபலித்தது ராஜன் தான். ராஜன் ராஜனாகவே இருந்து எங்கிட்ட வந்து சேர்ந்துட்டார். இதெல்லாம் சின்ன சின்ன அதிர்வுகள். தவெக பெரிய சக்தியாக வரப்போகிறது என்பதற்கு இது அடையாளம்.
அதுக்கப்புறம் நம்ம நாம் தமிழர்லேருந்து விலகி ஒரு வேல்முருகன் சார் கூட இருந்த ஜெகதீஷ் பாண்டியன் கூட இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாரு.
ஜெகதீச பாண்டியன் தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அவர் வந்திருக்காரு.
அவர் வந்து சீமானுக்கு எதிர்ப்பாக நான் வந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கவர்.
ஆமாம், அது வந்திருக்காரு. எங்கள் பயணம் தலைவர், எங்கள் தலைவர் பயணம் தொடங்கும் பொழுதே பேரழிவு அவங்களுக்கு தான், நாம் தமிழருக்கு தான்.
நாம் தமிழருக்கா சார்? அதிகமாக என்ன விஜய் கட்சியை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன சார்? நாம் தமிழர் கட்சியினர் துரைமுருகன்லாம் அதிகமாகவே எதிர்க்கிறாரு.
இல்லை, துரைமுருகா அவர் சீமானுக்கு வேட்டை நாய் மாதிரி, அது ஒன்றும் இல்லை. எதிர்ப்பு காரணம், தம்பி என்ன கூப்பிட்டா நான் போயிடுவேன்னு சொல்லிட்டு இருந்தார். யாரு? சீமான். தம்பி கண்டுக்கவே இல்லை. அப்போ என்ன செய்துட்டா தனிப்பட்ட விமர்சனங்கள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சார். அது செய்வார் சீமான். பெரியாரையே கொச்சப்படுத்துறவன் தளபதி விஜய் அழுக்காக்குதல் ஒன்றும் ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை. அதனால இது அரசியலில் இதெல்லாம் தகுதியற்றவங்க, தமிழ்நாட்டு அரசியலுக்கு பொருத்தம் இல்லாதவங்கன்னு முடிவெடுத்துட்டார் தலைவர். அதனால அவர் போகிற இடங்கள்ல எல்லாம் அந்த தொண்டர்கள் தான் வர்றாங்க. இந்த தேர்தல் பரப்புரைன்னு அவர் தொடங்கின பிறகு நாம் தமிழர் கட்சி பாடையில் வைக்கப்படும்.
அந்த 8% வாக்கு இருந்தது இப்போ
8% இப்பவுமே 1% ஆயாச்சு.
நிச்சயமாக அப்போ விஜய் வருகை வந்து நாம் தமிழருக்கான மூடு விழான்னு நினைக்கிறீங்களா?
மூடலாதான்,
அதுலேருந்து எழுந்து வருவதற்கான எதுவும் கூட்டணி அமைப்பு வாய்ப்பே இல்லை சார்.
எதுவும் இல்லை அவருக்கு. இல்லை, அவன் பெரிய ஒரு பாலியல் குற்றவாளிங்கிறது மட்டும் இல்லை, பொருளாதார குற்றவாளி வேற. ஏன்னா இவர் பிரபாகரன் கூட இருந்தேன்னு சொல்லிட்டு உலகத் தமிழர்களெல்லாம் ஏய்த்து பல கோடி ரூபாய் மோசடி பண்ணிட்டான். ஒரு மோசடி பெருவழி. ஏன்னா நியூயார்க் கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிட்டவன் இந்த சம்பத், உங்க முன்னாடி இருக்கிறார். நான் நாடு கடந்த தமிழீழ அரசவை கூட்டத்தில் கலந்து கொண்டவனா, தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்படுவனா, ஈழத்தமிழர் பிரச்சனையை உந்தியிலிருந்து குரல் எடுத்து பேசி 53 வழக்குகளை சந்திச்சவனா. நாங்கெல்லாம் பிரபாகரனுக்கு அது செய்தோம் இது செய்தோம்னெல்லாம் இது வரைக்கும் சொன்னதில்லை. என்னிட்ட கேட்டாங்க, உன் வாழ்க்கை லட்சியம் என்னன்னு கேட்டால நான் சொன்னேன், 4வது தமிழீழ போர் முடிந்து மேதகு பிரபாகரன் தேசிய தலைவர் வெற்றி பெற்றதற்கு பிறகு மலர இருக்கிற தமிழகத்தில் போரினால் காயம்பட்ட குடும்பத்து பிள்ளைகளுக்கு நான் ஈழத்துக்கு சென்று அவர்களுக்கு கல்வி கற்கிற பணியை, கற்றுக் கொடுக்கிற பணியை கண்மூடுகிற வரைக்கும் செய்யுங்கிறது தான் என்னுடைய லட்சியம்னு சொன்னவன். நாங்கள் இதெல்லாம் வெளிக்காட்டிக்கிடலை. ஒன்றுமே செய்யாமல் பிரபாகரன் அப்படின்னு கத்துறான். இந்த கத்தலெல்லாம் தமிழ்நாட்டில் இனிமேல் எடுபடாது.
உண்மையிலே இவர் பிரபாகரன் கூட அவ்வளோ க்ளோஸா சார்?
ஒன்றும் கிடையாது. க்ளோஸாக இருந்தது எங்கள் அண்ணன் வைகோ, க்ளோஸாக இருந்தது ஐயா நெடுமாறன், க்ளோஸாக இருந்தது நடராஜன் சசிகலாவினுடைய கணவர், க்ளோஸாக இருந்தது கோவை ராமகிருஷ்ணன்.
அப்போ இவரோட சொல்கிற வரலாறுகள்லாம் போய்ங்கிறீங்களா?
ஒன்றுமே கிடையாது. இப்படி ஒரு இன்டர்நேஷ்னல் ஃப்ராடு தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கிறாங்கிறது எனக்கே கூச்சமாக இருக்கு.
இருந்தாலும் அவர் தனித்து தனித்து போட்டிட்டு இருக்காரு, அது என்ன காரணம் சார்?
ஆதாயம்.
அதில் என்ன ஆதாயம் இருக்கும் சார்?
எப்பவுமே வேட்பாளர் அறிவிச்சிருந்தாலும் அவன் வசூல் ஆரம்பிச்சிருவான்ல.
இது ஒவ்வொரு கட்சிகளிடையும் வாக்காளர்கள் நிறுத்துறதுல வசலா சார்?
ஆமாம் ஆமாம். தேர்தல் தேதி அறிவிக்க முன்னாடி ஒருத்தன் வேட்பாளர் அறிவிக்கிறான்னா அவனை எந்த ஆஸ்பத்திரியில் கொண்டு வைக்கணும்? நீங்களே முடிவு பண்ணுங்க.
அவரோட அரசியல் தமிழகத்தில் பெரிய தாக்கம் வராது.
எடுபடாது.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
நன்றி சார்.
சரி.
செல்வ பெருந்தகை வந்து ரெண்டு நிலைப்பாட்டில் பேசியிருக்கிறார். ஒன்று, ஜனநாயகன் படத்துக்கு வெளிவரவில்லை என்றால் பின்விளைவு ஏற்படும்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சி வந்து திமுகவை தவிர கூட்டணியில்
செல்வ பெருந்தகை வந்து நியமித்தவர் கேட்டிங்களா? அவங்க எல்லாம் அத்தாரிட்டி கிடையாது. அத்தாரிட்டி மேலே தான். பிரவீன் சக்கரவர்த்தி தலைவர், அவருக்கு ராஜீவ்காந்தி சொல்லாமல் இவர் சொல்லுவாரான்னு நம்மளால் அனுமானிக்க முடியாது. அதனால எந்த தேசிய தலைமை கட்சிகளுக்கு அதில் ஒரு சிக்கல் இருக்கு. டெல்லி தான் முடிவெடுக்க முடியுமே தவிர தமிழ்நாட்டு தலைமை எதுவும் செய்ய முடியாது.
காங்கிரஸ் பாண்டிச்சேரி போகும்போது தமிழகம் விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குமா? இல்லை விஜய் இங்கே தமிழகத்திலையும் அந்த வெற்றியை கொடுப்பாருன்னு எதிர்பார்க்குறாங்களா?
யாருக்கு?
இங்கே தமிழகத்தில் இப்போ உங்க திமுகவை விட்டு விஜய்கிட்ட போகும்போது
அதான் தமிழகம் மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனை. ஆனால் வேற உள்ள மாநிலங்களுக்கு அவங்க தேசிய கட்சி இல்லை, வெற்றி விசாலமாக இருக்கணும்னு விரும்புவாங்க. அதனால விஜய் விரும்புறாங்க.
இப்போ தவெகவுக்கு வந்து காங்கிரஸ் நிச்சயம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது சார். அதேமாரி வைகோ வந்து ஒரு சமீபத்தில் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, மதுவிலக்கு நடைப்பயணம் அப்படிங்கிற பேரில் நடைப்பயணம் சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ அதை வந்து சமத்துவ நடைப்பயணம் பேர் மாற்றி மு க ஸ்டாலின் முதல்வரை வந்து கூப்பிட்டு திறந்து வைத்திருக்கிறார். இப்போ இது திமுகவுக்கு அச்சுறுத்தலுக்கு பயந்து இது பேர் மாற்றப்பட்டதா?
திமுகவுக்கு அச்சுறுத்தலுக்கு பயம் இல்லை, திமுகவுக்கு தயவு அவருக்கு தேவைப்படுது. ஏன்னா அந்த கட்சி இல்லை இப்போ. அந்த கட்சியை நடவு செய்தவன் நாஞ்சில் சம்பத். 19 மாத காலம் அந்த கட்சியை எல்லா இடத்துக்கும் கொண்டு சேர்த்தவனா. இன்னைக்கு எந்த கொள்கை சொன்னாரோ அதுக்கு எதிராக இருக்கிற ஒரு போலியான தலைவர் அண்ணன் வைகோ. போதை ஒழிப்புன்னு சொல்லி நீ நடைபயணம் போறீங்களே, திருச்சியிலேருந்து மதுரை வரைக்கும் தான் போதை இருக்கா? இதில் முதலமைச்சர் எப்படி போய் தொடங்கி வச்சாரு? அப்போ போதை இருக்கிறத முதலமைச்சரே ஒத்துக்கொள்கிறாரா?
ஆனால் பேரை வந்து சமத்துவ நடைப்பயணம் மாற்றினதுக்கு அப்புறம் வந்திருக்காரு சார். அந்த போதை ஒழிப்புன்னு சொல்லிட்டு அதை சமத்துவம்னு சொல்லி அதை மாற்றிட்டாங்க.
அதான் காலத்தால் கைவிடப்பட்ட தலைவர் அண்ணன் வைகோ, காலாவதியான தலைவர் அண்ணன் வைகோ. திருச்சி டு மதுரையில் நடந்து போறாரு, ரெண்டு பக்கமும் யாரும் இல்லை. மக்களை சந்திக்கத்தான் நடைப்பயணம்.
மக்களை சந்திக்கிற இடம்னு நீங்க பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து மதுரை வரைக்கும் விராலிமலையே துவரங்குறிச்சியை தவிர வேற ஊர் கிடையாது. அப்ப இது என்னத்துக்கு? வேற ஏதும் நெருக்கடி வைகோவுக்கு இருக்கா? எனக்கு தெரியல.
இவர் மல்லை சத்யா பிரிஞ்சு வந்து ஒரு கட்சி ஆரம்பித்தது எதுவும் ஒரு பயம் இருக்குமா சார்?
பயம்தான். ஏன்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை இது மூணுலேயும் மல்லை சத்யாவுக்கு செல்வாக்கு இருக்கு.
நீங்கள் மல்லை சத்யா கட்சி துவக்க விழாவிலையும் போயிருந்தீங்க.
நான் போயிருந்தேன். ஏன்னா நான் பாதிக்கப்பட்டேன். நான் பாதிக்கப்பட்ட பொழுதெல்லாம் எனக்கு சத்யா எல்லாம் எனக்கு ஆதரவு தரல. நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு அவங்கள்ட்ட போய் சொல்லவும் இல்லை. எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்தவங்க தான் இவங்க எல்லாம். நீங்க வேடிக்கை பார்த்தீங்க, நான் வேடிக்கை பார்க்குற ஆள் கிடையாது. நான் வினை திட்பத்தோட உனக்கு துணை நிற்கிறேன்னு போய் வாழ்த்தி பேசிட்டு வந்தேன்.
இப்போ ஒரு துரை வைகோ எந்த நாடு தான் இந்த ஒரு பிளவுகள்லாம் வருதா சார்?
அவன் தான் காரணம்.
இப்போ ஒரு திமுக வாரிசு அரசியலுக்கு எதிராக தானே சார் மதிமுக உருவானது.
அதைத்தான் சொல்றேன். எதை சொல்லி நீ கட்சி தொடங்கினியோ அதுக்கு எதிராக நீயே போயிட்ட. இனிமேல் இந்த கட்சியை காப்பாற்ற முடியாது.
ஒருவேளை தவெக நோக்கி இந்த வைகோ வந்தால் ஆதரவு இருக்குமா சார்? விஜய் ஏற்றுக்கொள்வாரா?
அது தலைவர்கிட்ட தான் கேட்கணும்.
இப்போ கூட்டணி தாவேக்காக்கு எந்தெந்த கட்சிகள் கூட்டணி வாய்ப்புகள் இருக்குது சார்? பிரகாசமா
திமுகவில் இருக்கிற எல்லா கட்சிகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது. தேமுதிக எப்படி சார் நிலைப்பாடு
அந்த அம்மா 9ஆம் தேதி அறிவிக்கிறாங்க,
அறிவிக்கிறாங்க? இப்போ ராகுல் காந்தி தமிழகத்துக்கு 28ஆம் தேதி வராரு.
வர்றாராம்.
ஆமாம், அது அந்த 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 சமயத்தில் இதேமாரி இதுக்கெல்லாம் முடிவுகள் வருமா சார்?
இதுக்கு முடிவு தரும் அவங்க. நீங்க நான் எல்லாரும் தான் அரசியல் பார்வையாளர்கள், நிருபர்கள், வலைத்தளம் எல்லாருக்கும் ஜனவரியில் ஒரு எண்டு நமக்கு கிடைச்சிடும்.
மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருக்குது சார்.
ஆமாம், சரி தம்பி.
சுவாரஸ்யமான விஷயங்களை சந்திப்போம். நன்றி சார்.